மார்ட்டின் ஆதவ் அர்ஜூனாக்கு செக், சுற்றி வளைத்த அமலாக்கத்துறை, என்ன காரணம் தெரியுமா? லாட்டரி அதிபர் மார்ட்டின் மற்றும் அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீடு மற்றும் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. சென்னை, கோவை உள்ளிட்ட பல இடங்களில் ஒரே நேரத்தில் இந்த சோதனை நடத்தப்படுகிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம், வருமானத்திற்கு அதிகமான பணம் சேர்த்து தொடர்பான அவ்வப்போது அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையினர் தொடர் சோதனை நடத்தி வருவார்கள். அந்த வகையில் பிரபல லாட்டரி அதிபர் மார்ட்டின் மற்றும் அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனாவின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகிறது. கோவை துடியலூரில் பிரபல தொழிலதிபர் லாட்டரி மார்ட்டின் வீடு மற்றும் அலுவலகங்களில் இன்று காலை மத்திய பாதுகாப்பு படையினரின் துணையோடு அமலாக்கத்துறை சோதனை நடத்தியும் வருகின்றனர். இதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள கஸ்தூரி ரங்கன் சாலையில் உள்ள ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மத்திய பாதுகாப்பு படை வீரர்களின் பாதுகாப்பு சோதனை நடந்து வருகிறது. கேரளா மற்றும் மகாராஷ்டிராவில் லாட்டரி டிக்கெட் விற்பனையில் மோசடி நடைபெற்றதாக புகார் வந்ததை அடுத்து அமலாக்கத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. இதில் லாட்டரி அதிபர் மார்ட்டின் மற்றும் அவரது மனைவி வழக்கில் சேர்க்கப்பட்டனர். இந்த வழக்கு விசாரணை ஆலந்தூர் நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் இந்த வழக்கில் எந்தவித முறைகேடும் நடைபெறவில்லை என கூறி வழக்கு விசாரணையை நீதிமன்றம் முடித்து வைத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யப்பட்டது. அப்போது மார்ட்டின் மற்றும் தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டதற்கும் மீண்டும் விசாரணை நடத்தவும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஆலந்தூர் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை தொடர உத்தரவிட்டனர். இந்நிலையில்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் லாட்டரி அதிபர் மார்ட்டினுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.